தொழில் அபிவிருத்தி பெறுவதற்காக ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சஸ்திரபந்தம் என்றும் மந்திரம் ஓதப்படுகிறது. இந்த மந்திரத்தை, இந்த எந்திரத்தை எந்திர தகடில், தங்கத் தகடிலோ வெள்ளித்தகடிலோ ஐம்பொன் தகடிலோ காப்பர் தகடிலோ எழுதி வியாபாரம் செய்யும் இடத்தில் வைத்துக்கொள்வது மிகச்சிறப்பு. தினமும் 6 முறை மந்திரத்தை உச்சரித்து முருகவேலை எக்கணமும் நினைவது வியாபாரங்கள் சிறந்து விளங்க உறுதுணையாக இருக்கும். ஓம் வால வேதாந்த பாம் வாசம்போகத்தன் பா மாழை புனே மதிர மாழ் வளர்த்தே வாழ வேதாந்த பா வாசம்போகத்தன் பா மாலை புனே மதிர மாழ் வளர்த்தே சலவ மாபாசம் போகமதீதார் மாபூதம் வா பாதம் தா வேலவா.
நெஞ்சக்கனகள் நெகிழ்ந்துருகத் தஞ்சத்தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரகானை பதம் பணிவாம். ஆடும் வரிவேலனி சேவலன பாடும் பணியே பணியாயருள்வாய்.